வணக்கம். மாவிலை தோரணம் நம்ம வீடுகளில் வாசலில் நிலைகளில் கட்டுற மாவிலை தோரணம் ஒரு கிருமி நாசினி. இதுக்கு துர்தேவதைகளை வீட்டுக்குள்ளே நுழைய விடாமல் தடுக்கிற சக்தி இருக்குது. அதோட இன்னொரு விஷயம், மாவிலை வந்து அழுகுவது கிடையாது. அது வந்து முறையாக காஞ்சு அப்படி உலர்ந்துடும். இதே மாதிரி வாழ்க்கையும் கெட்டு போகாமல் நீண்ட காலம் நடக்கணும் அப்படின்னு சொல்கிற ஒரு நம்பிக்கையோட மங்களம் பெறுகிறதுக்கு மாவிலை தோரணம் கட்டுறாங்க. மாவிலை தோரணம் லட்சுமி கடாட்சத்தையும் மங்களத்தையும் குறிக்கிறதா. கோயில், பெரிய வீடு, அதில் உள்ள நிலக்கதவுல கஜலட்சுமியை வந்து சிற்பமாக வடித்து வச்சுருப்பாங்க. சுப விஷயம் வந்து வீட்டில் நடக்கிறப்ப நிலக்கதவில் இருக்கிற அந்த திருமகளை வந்து வணங்கும் விதத்தில் மாவிலை தோரணம் கட்டுவாங்க. அது ஏன் அப்படின்னா, மாவிலை வந்து ஒரு கிருமி நாசினி. அதனால தான் வந்து நம் முன்னோர்கள் வந்து வாசலில் நம்ம கடந்து போகிற பாதையில், போய் வந்து போகிற பாதையில் மாவிலை தோரணம் கட்டினாங்க. அந்த மா இலை மாதிரி நம்ம வாழ்க்கையும் வந்து நல்லபடியாக இருக்கணும் அப்படிங்கிற பல கருத்துக்களை வச்சு தான் இந்த மாவிலை தோரணம் வந்து நிலக்கதவில் வாசலோட முக்கியமான தலைவாசல்னு சொல்லுவாங்க. அந்த தலைவாசலோட நிலையில் மேல் பகுதியில் வந்து கட்டி அந்த மாதிரி ஒரு நடைமுறையை கொண்டு வந்தாங்க. நம்மளும் வாசலில் நல்ல நாட்களில் மாவிலை தோரணம் கட்டி லட்சுமி கடாட்சத்தை பெறுவோம். நன்றி.